மக்களின் வாக்குரிமையை திருடுவது ஜனநாயக படுகொலை என கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் குற்றம் சாட்டியுள்ளார். வாக்கு திருட்டை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரில் கிழக்கு வட்டார காங்கிரஸ் சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பாஜகவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து நடத்தும் வாக்கு திருட்டால் இந்தியாவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வாக்கு திருட்டு தொடர்பாக ராகுல் காந்தி வெளியிட்ட ஆதாரங்களுக்கு தேர்தல் ஆணையம் இதுவரை விளக்கம் அளிக்கவில்லை என குறிப்பிட்ட அவர், தட்டி கேட்பவர்கள் மீது அமலாக்கத்துறையை ஏவிவிட்டு ஒன்றிய அரசு மிரட்டி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். வாக்கு திருட்டு புகாரை திசை திருப்பும் வேலையிலும் ஒன்றிய அரசு ஈடுபட்டு வருவதாகவும் விஜய் வசந்த் குற்றம் சாட்டினார்.
எங்கெல்லாம் பாஜக வந்து அவங்களுக்கு சாதகமாக செயல்பட முடியுமோ அந்த இடத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து ஒரு வைரஸ் மாதிரி எல்லா இடமும் பரவக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை வந்து கண்டுபிடித்து தான் நம்ம ராகுல் காந்தி தலைவர் வந்து கிளியராக அன்னைக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கும் டீட்டெயிலாக, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நூறு பேர் இருக்கிறா, ஒரு இடத்துல பார்த்தா அப்பா பேர்ல ஏபிசிடின்னு இருக்கு, ஒரே வந்து ஆண் பெண் மிஸ்மேட்ச் இருக்குது, அதே போல வந்து இறந்தவர்கள் பேர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு, இருக்கிறவர் பேர்கள் வந்து இறந்துட்டாங்க நீக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி பல இது இருக்கு. ஆனாலும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இதற்கு நம்ம தெளிவுரை கேட்டால் வந்து அதை பற்றி விளக்கம் சொல்லவே இல்லை. இது ராகுல் காந்தி திசை திருப்புகிறார், அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து கெட்ட பேரை கொண்டு வராரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் தலைவர் எடுத்த இந்த முடிவுனால வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆடி போயிருக்கு. இவங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து முன்னாடி வந்து ஒரு தனி பாடியா இருந்தது வந்து இப்போ பாஜக அரசுக்கு செயல்படக்கூடிய பாடியா மாறிடுது. எப்படி பாஜக அரசு தனக்கு தேவையான காரியத்தை நடத்தி கொள்ள வந்து அரசையும் சரி இடியும் சரி இந்த மாதிரி வந்து எல்லா துறையும் வந்து அவங்கள் வசப்படுத்தி கொண்டு வருவதில்.
திருவட்டார் கிழக்கு வட்டார தலைவர் ஜபா தலைமையில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட், குமரி மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பினுலால் சிங், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் ரத்னகுமார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். முன்னதாக வாக்கு திருட்டுக்கு எதிராக நாகர்கோவிலில் மாநகர காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் பங்கேற்றார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்கு திருட்டுக்கு எதிராக குமரி மாவட்டத்தில் ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து வாங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். வாக்குரிமையை பறிப்பது ஜனநாயக படுகொலை எனவும் குற்றம் சாட்டினார்.
கையெழுத்து இயக்கம் மூலயமாக எங்களுடைய மக்களிடம் வந்து அந்த வாக்கு திருட்டை வந்து எடுத்து செல்வதற்கான ஒரு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி கையெழுத்துக்களை எடுக்க வேண்டும் என்ற இலக்கை நோக்கி நாங்கள் சென்று கொண்டு இருக்கிறோம். தமிழ் கண்டிப்பாக அந்த இலக்கை நாம் அடைவோம். பெரிய ஒரு மாற்றத்தை நாம் தருவோம், எழுச்சியை தருவோம். அடுத்த பிரதமராக ராகுல் காந்தி அவர்கள் பதவி ஏற்பார், அதற்கான வழியை செய்வோம் என்று இந்த இடத்தில் உறுதிப்படுத்துகிறோம்.